வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது மலைப்பகுதியில் விளையும் ஒரு அபூர்வ பழவகையை பற்றி. அதற்கு முன் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்ய மறந்திருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். வாங்க நாம வீடியோவுக்கு போவோம்.
நம்ம இருக்கிற பகுதி வந்து தாண்டிக்குடி அப்படிங்கிற ஒரு மலைப்பகுதி. இது வந்து திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் தாலுகாவில் ஒரு சிறிய கிராமம். இங்கே வந்து அதிகமாக வந்து பா காப்பி, ஆரஞ்சு, அவகோடா, காய்கறி பயிர் மற்றும் மலை வாழைப்பழம், பேஷன் ஃப்ரூட்டு, இந்த மாதிரி பழங்கள், காய்கறிகள் எல்லாமே விளையக்கூடிய தோட்டக்கலை பயிர்கள் அதிகமாக விளையக்கூடிய ஒரு பகுதி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பட்டர் ஃப்ரூட் அப்படிங்கிறது, அதாவது வெண்ணெய் பழம் அப்படிங்கிற ஒரு பழம் வந்து இங்கே அதிகமாக அந்த கீழ்பழனி மலையை பொறுத்தளவு தாண்டிக்குடி பகுதியில் வந்து அதிகமாக வந்து இப்போ பயிரிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இது வந்து இலங்கையிலிருந்து அகதிகள் அவங்க மூலியமாக வந்து இங்கே அதிக அளவில் வந்ததாக வந்து வந்துச்சு. முதல்ல இது வந்து முதல்ல வந்து ஆரம்ப காலத்தில் வந்து இந்த அவகோடாவை பற்றி யாருக்குமே தெரியாது. ஏதோ பழங்கள் வருது அப்போல்லாம் வந்து ஒரு பழம் வந்து அறுபது காசு, எழுபது காசு, ஒரு ரூபா, இதுதாங்க அதிகபட்சமான விலை. அப்படி இருக்க சூழ்நிலையில வந்து இது வந்து யாருமே விரும்பி சாப்பிடுவது, இதனுடைய பயன்கள் தெரியாது எங்களுக்கு. அப்போ என்ன செய்ய, வேலி ஓரத்தில் வந்து அங்கங்கே ஒரு சில மரங்களை வந்து நட்டு வச்சோம். இந்த ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு பிறகு இப்போ இந்த ஒரு தோட்ட அதாவது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திற்கு கீழே தடியங்குடிசை தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து இதனுடைய பயன்கள் இப்படி இப்படிலாம் இருக்குதுன்னு சொல்லி இதை வந்து அதிக அளவில் வந்து மக்களுக்கு வந்து தெரியக்கூடிய வகையில் வந்து இதனோட பயன்களை பற்றி டிவிலையும் பேப்பர்லையும் நிறையா சொல்லி இது கூட விளையக்கூடிய தன்மை இவ்வளவு இருக்குது, இது வந்து இந்த விதமான பயன்கள்லாம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய விளம்பரங்களை பார்த்த பிறகுதான் இந்த பலன்கள் பழத்தோட தேவைகள் மக்களுக்கு வந்து தெரிஞ்சிச்சு, அதனுடைய பலனும் தெரிஞ்சிச்சு. அதாவது இதில் வந்து வெண்ணெய் அதிகமாக இருக்கனால வெண்ணெய் பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளுக்குள்ளே வந்து ஒரு கொட்டை இருக்கும், அதை வந்து நம்ம எடுத்துட்டு உள்ளுக்குள்ள இருக்க அந்த பழத்தை மட்டும் எடுத்து அந்த அந்த வெண்ணெயை மட்டும் எடுத்து அதோட சுகர் பால் சேர்த்து நம்ம மிக்சியில் அடிச்சோன்னா ரொம்ப அருமையாக இருக்குது. இது என்னன்னா ம நம்ம உடம்புக்கு தீங்கு விளைவிக்க கூடாத கொழுப்பு, அன்சேச்சுரைஸ்டு ஃபேட் ஃபேட் அப்படிம்பாங்க. அதாவது அந்த அந்த மாதிரி கொழுப்புல வந்து இதில் இதில் இருக்குது. அதனால வந்து நம்ம உடம்புக்கு வந்து எந்த தீங்கும் கிடையாது. இந்த பழங்களை வந்து இப்போ எடுத்து நிறைய ஃபேஸ் க்ரீம்லாம் தயார் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி இந்த சோப்பு தயார் பண்ணுறதுல நிறையா வந்து இந்த மாதிரி உபயோகப்படுத்தக்கூடிய பொருள்கள் வந்து இந்த வெண்ணெய் பழத்தை வந்து பயன்படுத்தினால இதோட தேவைகள் ரொம்ப அதிகமாகி போச்சு.
அடுத்து வந்து நம்ம வந்து இந்த புரோட்டா, சப்பாத்தி இந்த மாதிரி பண்ணும்போது அதோட மிக்ஸ் பண்ணிட்டா ரொம்ப மெ மெதுவாக இருக்கும். அப்போ உடம்புக்கு தீங்கு விளைவிக்கக்கூடாது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நிறைய ஜூஸும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சின்ன காய்களில் வந்து ஊறுகாய் தயார் பண்ணுறாங்க. இந்த கொட்டையில் வந்து ஆயில், அதாவது இந்த வெண்ணெய் பழத்துலேருந்து ஆயிலும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக வந்து மொத்தத்தில் வந்து இந்த பழங்களோட வந்து பயன்பாடு ரொம்ப அதிகமானதுனால நிறையா மக்களும் விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மரத்துக்கு வந்து நம்ம வந்து ஆரம்ப காலத்துல நட்டதுலேருந்து விதையை வந்து எடுத்து நாங்கள் வந்து பூமியில் போட்டு நடுவோம். இருபதுக்கு இருபது, இருபது அடிக்கு இருபது அடி வந்து கேட்போம். ரொம்ப க்ளோஸாக பெரிய மரமாக வரும், ஹைட்டாக வரும். நிழல் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இருபது அடி இருபத்தஞ்சு அடிக்கு ஒரு மரத்தை தோட்டத்தில் வைப்போம். ஒரு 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 ஐம்பது மரம் அறுபது மரம் அங்கங்கே ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருவோம். இந்த பழங்கள் வந்து நடவு நட்ட அந்த காய் விதை நடவு நட்டதுலேருந்து ஒரு ஏழாவது வருஷத்தில் வந்து காய்க்க ஆரம்பிச்சிடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரம்பத்தில் வந்து ஒரு ஐம்பது கிலோ எழுபது கிலோ காய்க்கும். நல்ல பெரிய மரங்கள் வந்துச்சுன்னு சொன்னால் அறநூறு கிலோ எழுநூறு கிலோ ஆவரேஜாக காய்க்க ஆரம்பிச்சிடும். இதுவும் வந்து குவாலிட்டி, அதாவது குவாலிட்டி நிறையா இருக்குது. இது வந்து தரங்கள் வந்து நல்லாயிருக்கும். அந்த காயோட தன்மையை பொறுத்து ச வெரைட்டியும் ஒரு நாலஞ்சு வெரைட்டி இருக்குது. அதாவது உருண்டை சைஸ் இருக்குது, கோனிக்கல் சைஸ் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோ ஒன்றையாள் கிலோ சைஸ் வரக்கூடிய பழங்களும் இருக்குது. ஆவரேஜ் முந்நூறு கிராம்லேருந்து ஒன்றையாள் கிலோ வரைக்கும் இதோட ரேட்டு இருக்குங்க. அது மரத்தினுடைய அந்த பழங்களுடைய வெரைட்டியை பொறுத்தளவு மாறுபடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து நல்ல ஒரு சம்மர் சீசனில் போகும்போது இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் இந்த வருஷமெல்லாம் டச் பண்ணிடுச்சு. முப்பது ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலை இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்கு. இந்த பகுதியை பொறுத்தளவில் நாங்கள் வந்து ஃபார்ம் கேட் ரேட்டு ஆவரேஜாக ஒரு முப்பது ரூபாந்து நாற்பது ரூபா ஐம்பது ரூபா அந்தந்த சீசனை பொறுத்தளவு நாங்கள் கொடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தாண்டிக்குடி பகுதியிலேருந்து தாண்டிக்குடி, பண்ணைக்காடு, மங்களங்கொம்பு, காமனூர், பாச்சலூர், ஆடலூர் இந்த பகுதியிலேருந்து அதிகமாக விளையக்கூடிய இந்த தாண்டிக்குடி மலைப்பகுதியை வச்சு இங்கேருந்து டெய்லி வந்து எக்ஸ்போர்ட் போயிட்டுருக்குங்க. டெய்லி வந்து அட்டைப்பெட்டியில் வச்சு விவசாயிகள் எடுத்து பேக் பண்ணி நேரடியாகவே மும்பைக்கு போகுது, கல்கத்தா போகுது, டெல்லி போகுது. ட்ரெயின் மூலிமா டெல்லிக்கு ட்ரெயின் ட்ரெயினுக்கு டெய்லி அனுப்பிச்சுட்ருக்கோம். இது வந்து இப்போ வந்து அவகோடா ஃப்ரூட் வந்து கடந்த காலத்தை வந்து இந்த மார்க்கெட் வேல்யூ பழங்களை பொறுத்தளவில் நல்ல ஒரு நம்ம உடம்புக்கு தகுந்து நோய் இல்லாமல் இயற்கையாக விளையக்கூடிய இந்த பழங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம், உடம்புக்கு நல்லது. இது வந்து எங்களுக்கு வந்து இப்போ ஒரு பலன் தரக்கூடிய ஒரு பழ மர வகை ஆகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.